Chennai-யில guindy சிறுவர் பூங்கா சமீப காலமாக chennai வாசிகளுடைய கவனத்தை அதிக அளவில் ஈர்த்து வருது. இதுக்கு முக்கிய காரணம் சிறுவர் பூங்காவில் பல மேம்பாட்டு பணிகள் சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்டு குழந்தைகளை மகிழ்விக்கக்கூடிய பூங்காவாக மலர்ந்திருப்பதுதான். Chennai-யில முக்கிய சுற்றுலா தலங்கள்ல ஒன்றாக இப்போதைக்கு அந்த guindy சிறுவர் பூங்கா மாறி இருக்கு. இந்த பூங்காவுக்கு குடும்பம் குடும்பமாக சிறுவர்களை பெற்றோர் அழைத்து வந்து செல்வதையும் பார்க்க முடிகிறது. குறைந்தபட்சம் 4 மணி நேரம் வரை அந்த குழந்தைகளை இந்த பூங்காவுக்குள் சுற்றி பார்த்து மகிழ்ச்சி அடைய வைக்கும் அளவுக்கு பார்வையாளர்களை இந்த மையம் வெகுவாக கவர்ந்திருக்கு. புதிய பொலிவோடு காணப்படக்கூடிய இந்த பூங்காவுக்கு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மக்கள் கூட்டம் அதிக அளவில் வருகிறது. chennai மற்றும் சுற்றுப்புறங்களை சேர்ந்தவர்கள் மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்களை சேர்ந்தவர்களும் அதிக எண்ணிக்கையில் இப்ப வர தொடங்கியிருக்கிறார். இந்த பூங்காவைத்தான் நாம இப்ப இந்த வீடியோ மூலம் சுற்றி பார்க்க போறோம். இந்த பூங்கா guindy Sardar Patel சாலையில காந்தி மண்டபம், ராஜாஜி மற்றும் காமராஜர் நினைவு அரங்கம் அருகில அமைஞ்சிருக்கு. சுமார் 22 ஏக்கர் நிலப்பரப்புல அமைந்திருக்கக்கூடிய இந்த பூங்கா நாட்டின் 8வது சிறிய தேசிய பூங்காவாகவும் விளங்குது. இந்த பூங்கா மிகவும் பழமையானது. இதை 1959வது வருஷம் அப்போதைய பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு திறந்து வச்சிருக்கிறார். பல்லுயிர் பெருக்கத்தின் முக்கியத்துவத்தை மக்களுக்கும் சிறுவர்களுக்கும் உணர்த்துவதோடு பல்லுயிர் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்தும் ஒரு இயற்கை கல்வி மையமாக இது மாறியிருக்கிறது. இந்த பூங்காவில் 2500 சதுர மீட்டர் பரப்பளவுல மிகப்பெரிய நீர்வாழ் பறவை கூடம், வன உயிரின விழிப்புணர்வு மையம், விலங்குகள் மற்றும் பறவைகளுடைய விவரங்களை அறிந்து கொள்ளும் வகையிலான LED மின்திரைகள், நூலகம், நிர்வாக அரங்கு, அழகிய நுழைவாயில், நீரூற்றுகள், செல்ஃபி பாயிண்ட், குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதி, அழகிய நடைபாதைகளோடு இந்த பூங்காவை பார்க்க முடிகிறது. சிறுவர்கள் இந்த பூங்காவில் அச்சமின்றி உலா வரக்கூடிய வகையில பாதுகாப்பு அம்சங்கள் மேம்படுத்தப்பட்டிருக்கு. புள்ளிமான்கள், கலைமான்கள், நரிகள், கீரி போன்றவையும் பல அரிய வகை நீர்வாழ் பறவைகள், மயில்கள், பஞ்சவர்ண கிளிகள் என 100க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள், சிறிய வகை பாம்பு முதல் மலைப்பாம்பு வரையிலான ஊர்வன இது போன்றவற்றை பூங்காவில் பார்க்க முடிகிறது.
பார்வையாளர்களுக்கு உணவு மற்றும் சிற்றுண்டி வழங்கக்கூடிய நவீன கட்டமைப்புடன் கூடிய இரு சிற்றுண்டி கூடங்களும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையங்கள் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கு. புதிய இலவச கழிப்பறைகள், மேம்படுத்தப்பட்ட வாகன நிறுத்துமிடம், இது போன்ற வசதிகள்லாம் இந்த சிறுவர் பூங்காவில் இடம்பெற்று. மாற்றுத்திறனாளிகள், முதியோர் உள்ளிட்டவர்கள் கூட பூங்காவை சுற்றி பார்க்க தேவையான சிறப்பு அம்சங்கள் இங்கே இருக்கு. கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள்ல வரிசையில நின்று டிக்கெட் வாங்குவதற்கு கஷ்டப்படும் போது வாட்ஸ்அப் மூலம் டிக்கெட் வாங்கக்கூடிய ஒரு வசதியையும் நிர்வாகம் செய்திருக்கு. இங்க பெரியவர்களுக்கு பார்வை கட்டணமாக 60 ரூபாயும், 5 முதல் 12 வயதுக்குட்பட்ட சிறார்களுக்கு 10 ரூபாயும் நுழைவு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நுழைவு கட்டணம் கிடையாது. பூங்கா நாள்தோறும் காலை 9 மணி முதல் மாலை 5:30 மணி வரைக்கும் திறந்திருக்குது. மாலை 5:30 மணிக்கு மேல் பூங்காவுக்குள் செல்ல அனுமதி சீட்டு வழங்கப்படுவதில்லை. செவ்வாய்க்கிழமை விடுமுறை நாளாக இருக்கு. இந்த பூங்காவை மட்டுமில்லாமல் அருகில் இருக்கிற தேசிய பூங்காவையும் நாம பார்க்க முடியும். அது தவிர காந்தி மண்டபம், மறைந்த பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு அரங்கம், ராஜாஜியுடைய அரங்கம், இவற்றையெல்லாம் கூட நாம நடந்து சென்றே பார்க்கக்கூடிய அளவுல இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.